இந்தியாவின் தலைநகரம் எது? A Mumbai, B Chennai, C Delhi, D Kolkata. சரியான பதில் சி டெல்லி. தமிழ்நாட்டின் மாநில விலங்கு எது? ஏ யானை, பி புலி, சி மான், டி சிங்கம். சரியான பதில் பி புலி. சூரிய மண்டலத்தின் மையம் எது? ஏ பூமி, பி சந்திரன், சி சூரியன், டி செவ்வாய். சரியான பதில் சி சூரியன். இந்திய தேசிய கொடியின் நடுவிலுள்ள சக்கரத்தின் பெயர் என்ன? ஏ தர்ம சக்கரம், பி அசோக சக்கரம், சி நேரு சக்கரம், டி காந்தி சக்கரம். சரியான பதில் பி அசோக சக்கரம். தமிழ்தாய் என்று அழைக்கப்படும் தெய்வம் யார்? ஏ பாரதி, பி காளி, சி தமிழ்தாய், டி சரஸ்வதி. சரியான பதில் சி தமிழ்தாய். மனித உடலில் இரத்தத்தை சுத்தம் செய்யும் உறுப்பு எது? ஏ இதயம், பி கல்லீரல், சி நுரையீரல், டி சிறுநீரகம். சரியான பதில் டி சிறுநீரகம். இந்திய தேசிய கொடியின் நிறங்கள் எத்தனை? ஏ இரண்டு, பி மூன்று, சி நான்கு, டி ஐந்து. சரியான பதில் பி மூன்று. கணினியின் மூளை என அழைக்கப்படுவது எது? A monitor, B mouse, C C P U, D printer. சரியான பதில் சி சிபியு. உலகிலேயே மிக பெரிய கண்டம் எது? ஏ ஆப்பிரிக்கா, பி ஐரோப்பா, சி ஆசியா, டி ஆஸ்திரேலியா. சரியான பதில் சி ஆசியா. உலகின் நீளமான நதி எது? A Ganga, B Amazon, C Nile, D Yangtze. சரியான பதில் சி நைல்.